படிப்பு என்பது எவ்வளவு முக்கியம் என்பதற்கு நல்ல உதாரணம் எங்களுடைய அமைச்சர் Chandrasekar. என்னென்றால் எங்களுடைய டிசிசி மீட்டிங்ல ஒரு சர்க்குலர் ஒன்று இருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு ஒரு அமைச்சர் ஒரு வெளிநாட்டிலே போய் ஹரணி அமரசூரிய தொடர்பாக எனக்கு மிகவும் சந்தோஷம் என்னென்றால் she is a doctorate, so that's why I'm very happy. Unfortunately some of the ministers from the northern uh, N P P government, maybe we call uh, J V P government, have no basic qualification to be as a minister. Uh, எங்களுடைய ஹரணி அமரசூரியவை நான் கேட்கிறேன், நீங்கள் எஜுகேஷன் ரிஃபார்ம்ஸை கொண்டு வருவதை போன்று ஒரு அடிப்படை தகுதி ஒன்றை கொண்டு வாருங்கள், மினிஸ்டராக யார் இருக்கலாம் என்று. ஏனென்றால் ஒரு சர்க்குலர் ஒன்று அனுப்பியிருக்கிறார்கள். அதில் இருபத்தி ஆறாவது வகந்தி சொல்லுகிறது, ஒரு தேசிய பட்டியல் எம்பி ஒரு ஒரு ஒருங்கிணைப்பு கூட்டத்துக்கு வரலாம் என்றால் அவர் அந்த கூட்டத்திற்கு வந்து தனக்கு ஒதுக்கப்பட்ட பணம் சம்பந்தமாக கதைக்கலாம் அல்லது அவரது பிரதிநிதி வரலாம் என்று இருபத்தி ஆறாவது பகுதி சொல்லுகிறது. ஆனால்
உறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். இன்றைய தினம் இந்த காணொலியில என்னென்ன விடயங்களை பற்றி நாங்கள் பார்க்க போகிறோம் என்றால், முதலாவதாக முல்லைத்தீவு மாவட்டத்துல வந்து இந்த பனிக்கன்குளம் பகுதியில ஒரு தாயும் அதே நேரம் இரண்டு பிள்ளைகளும் வந்து கிணற்றில இருந்து சடலமாக மீட்கப்பட்டிருக்கின்றார்கள். அந்த விடயம் தொடர்பாகவும் அதே நேரம் பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால், இன்றைக்கு நாடாளுமன்ற அமர்வுல ramanathan archuna அவர்கள் சில விடயங்களை கதைத்திருக்கிறார். அதாவது இந்த டிசிசி மீட்டிங் தொடர்பாக தொடர்பாகவும் அதே நேரம் இந்த அமைச்சர்களுக்கு இருக்க வேண்டிய கல்வி தகை தகமை தொடர்பாக வந்து கதைச்சிருக்கின்றார். அந்த விடயங்கள் தொடர்பாக நாங்கள் இந்த காணொலியில பார்க்க போகின்றோம். நாங்கள் நேரடியாகவே காணொலிக்குள்ள போவோம். அந்த வகையில பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால், அதாவது இந்த முல்லைத்தீவு மாவட்டத்தினுடைய பனிக்கன்குளம் என்ற பகுதியில ஒரு தாயும் அதே நேரம் இரண்டு அந்த தாயினுடைய இரண்டு பிள்ளைகளுமாக கிணற்றில இருந்து சடலமாக மீட்கப்பட்டிருக்கின்றார்கள். அந்த வீடு, அதாவது அந்த பனிக்கன்குளம் பகுதியில் இருக்கக்கூடிய வீடு இந்த அரசாங்கத்தினால கட்டி கொடுக்கப்பட்ட ஒரு பயனாளி ஒருவருடைய வீடுன்னு சொல்லி சொல்லப்படுகின்றது. கிணற்றுக்கு அருகில ஒரு வித்தியாசமான முறையில ஒரு பை ஒன்று நீண்ட நேரமாக இருந்திருக்கின்றது. அப்ப அந்த அதை அவதானித்த ஊர் மக்கள், கிராம சேவகர் மற்றும் போலீசாரிடம் வந்து அறிவிச்சதன் பிறகு முல்லைத்தீவு நீதவான் வந்து பார்வையிட்ட போது கிணற்றுல வந்து சடலங்கள் மிதந்து கொண்டிருக்கின்றன. அதன் பின்னர் சடலங்கள் எல்லாமே வந்து மீட்கப்பட்டு உடற்கூற்று பரிசோதனை செய்ததன் பின்னராகவே வந்து உறவினர்களிடம் வந்து ஒப்படைக்கப்பட்டிருக்கின்றது. அதே நேரம் பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால், இந்த விடயம் கொலையா அல்லது தற்கொலையா என்ற விடயங்கள் எல்லாமே வந்து தற்போது விசாரணைக்கு வந்து போலீசாரால் எடுத்துக் கொள்ளப்பட்டிருக்கின்றது. எந்த ஒரு தடயங்களுமே வந்து அங்க வந்து தவறுதலாக தெரியவில்லை. ஏன்னா அதுல சில புகைப்படங்களை பார்த்திருந்தேன். அந்த புகைப்படங்கள்ல வந்து அந்த வீட்டிற்குள்ள அந்த பிள்ளைகள் விளையாடி இருந்த தடயங்கள் எல்லாமே இருந்திருக்கின்றன. அப்படி இருந்தவர்கள் திடீரென அவர்கள் தற்கொலை செய்து, அதாவது தாயால தற்கொலை, தாயும் தாய் வந்து குடும்பமாக சேர்ந்து தற்கொலை செய்ய முடிந்தாரா அல்லது வேற ஏதாவது அசம்பாவிதங்கள் நடந்ததா போன்ற விடயங்கள் வந்து விசாரணையால் தெரியும். சொல்லி பாத்தீங்கன்னா தற்காலத்துல பார்த்தோம்னா நிறைய சம்பவங்கள் அப்படி நடக்குது. அதாவது வந்து கணவனை மனைவியை கொலை செய்கிறது, தந்தையே பிள்ளையை கொலை செய்த சம்பவம் கூட இங்க தற்போது தென்னிந்தியாவில தென்னிந்தியாவில் நடந்திருக்கக்கூடிய நாங்கள் பார்க்க முடிகிறது. அப்படியான சம்பவங்கள் நடந்திருக்கு. ஆகவே நிச்சயமாக இது கொலையா அல்லது தற்கொலையா என்பதை வந்து விசாரணை செய்ய வேண்டி இருக்கின்றது. தொடர்ச்சியாக இன்னொரு விடயம் என்ன சொல்லி பாத்தீங்கள் என்றால், இந்த அதாவது நாடாளுமன்ற அமர்வுல பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் ramanathan archuna அவர்கள் கதைத்திருக்கின்றார். இந்த விடயத்துல அவர் ஆரம்பத்திலேயே ஒரு விடயம் ஒன்றை சொல்கிறார். நேற்றைய இந்த ஜூலை கலவரத்தை வந்து வெள்ளை அடிக்கிற முகமாகத்தான் அதாவது Chandrasekar அவர்களும் அதே நேரம் ராஜீவன் அவர்கள், இளங்குமரன் அவர்கள் ஒரு பயணம் ஒன்று, அதாவது யாழ் தேவியில ஒரு புகைப்பட பயணம் ஒன்றை செய்திருந்தார்கள். அது ஆக ஒட்டுமொத்தமாக இந்த ஜூலை கலவரத்தை வந்து ஒட்டுமொத்தமாக வெள்ளை அடிப்பது போன்று இந்த நிறப்பூச்சி சாயம் செய்வது போலதான் அவருடைய செயற்பாடு இருந்தது என்று சொல்லி சொல்லியிருக்கின்றார். பழைய அரசாங்கம் செய்த அதே வேலையை தான் ஜேவிபி அரசாங்கமாக இருக்கக்கூடிய தற்போது இருக்கக்கூடிய என்பிபி அரசாங்கமே செய்து கொண்டிருக்கிறேன்னு சொல்லியுமே சொல்லியிருக்கின்றார். அவர் முக்கியமாக குறிப்பிட்ட விடயம் சொல்லி பாத்தீங்கன்னா இந்த ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் டிசிசி மீட்டிங் தொடர்பாகத்தான் நிறைய கதைச்சிருந்தவர் என்று சொல்லி பாத்தீங்கன்னா ஒரு அமைச்சருக்கு கல்வி எவ்வளவு முக்கியத்துவம் என்பதை வந்து நாங்கள் கடத்தொழில் கடத்தொழில் அமைச்சர் ராம ramalingamchandrasekar அவரை பார்த்து நாங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி சொல்லியிருக்கின்றார். என்ன சொல்லி பாத்தீங்கன்னா என்றால் அவருக்கு வந்து ஒரு சாதாரண அடிப்படை ஒரு டிகிரி கூட இல்லை என்று சொல்லி எல்லாம் அவர் சொல்லியிருக்கின்றார். ஒரு ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்துல வந்து தேசிய பட்டியலில் வர அமைச்சர் தன்னுடைய நிதி பங்களிப்பு தொடர்பாகத்தான் கதைக்க முடியும். ஆனால் இங்கு வந்து அவர்களே தலைவர்களாக இருக்கின்றார்கள். அது அவர்களுடைய சர்க்கிளிலே சொன்ன விடயம்தான் அவைகள் எல்லாமே மீறப்பட்டிருக்கிறேன்னு சொல்லி சொல்லியிருக்கிறார். நீங்கள் இந்த கல்வி மீளமைப்பு செய்யறது மாதிரி உங்களுடைய இந்த அமைச்சர்களுக்கு ஒரு சாதாரணமாக என்ன கல்வி தகமை இருக்க வேண்டும் என்பதை தயவு செய்து ஒரு சட்டமாக நிர்ணய நிர்ணயங்கள் என்று சொல்லியுமே ramanathan archuna அவர்கள் கேட்டிருக்கின்றார். அதே நேரம் இந்த அதாவது ramalingamchandrasekar அவர்களுடைய கல்வி தகமையை தான் நிறைய வந்து கதைச்சிருக்கின்றார். அதே நேரம் பாத்தீங்கன்னு சொன்னால் ஒரு சாதாரண டிகிரி கூட இல்லாமல் வந்து இந்த கூட்டங்களை தலைமை தாங்குவதற்கு வந்து திணறுகிறார்கள் என்று சொல்லி எல்லாம் நிறைய விடயங்களை கதைத்திருக்கின்றார். அந்த காணொலியை இணைத்திருக்கின்றேன். இந்த காணொலியை பாருங்கள். தொடர்ச்சியாக இன்னும் ஒரு செய்தி தொகுப்பு காணொலியோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நான் உங்களுடைய Suvanya.
சொல்லுகிறது. ஆனால் இலங்கையிலே அதிகூடிய படித்த மாகாணம் என்று சொல்லப்பட்டு ஒரு காலத்திலே நீங்கள் கொட்டு குற்றி வெட்டி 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 புதைச்சு புதைச்சு புதைத்து யாழ்ப்பாணத்தை இப்போது ஓலவெளியிலே கடைசியாக கொண்டு வந்திருக்கிறோம். வடக்கு மாகாணத்தின் அபிவிருத்தியை பார்த்துக் கொள்கின்ற டிசிசி மீட்டிங்கின் தலைவர் சேர்மன் ஒரு பேசிக் டிகிரி கூட இல்லாதவர். என்ன கவலை என்னென்றால் அந்த இருபத்தாறாவது பந்தியை வாசிக்க சொல்லுங்கள் தயவு செய்து. என்னென்றால் அதுல தெளிவாக இருக்கிறது, ஒரு தேசிய பட்டியல் எம்பியால் ஒரு டிசிசி மீட்டிங்கில் வந்து ஒரு விடயம் கதைக்க கூட முடியாது அவருடைய ஒதுக்கப்பட்ட பணத்தை தவிர. ஆனால் வடக்கு மாகாணத்துக்கு நீங்கள் தந்திருக்கிறது எங்களுடைய அமைச்சர் Chandrasekar ஐ அவருடைய கல்வி தகமை தொடர்பாக மிகவும் சந்தோஷம்.